ஹாய் வியூவர்ஸ், வேல்மார்ட் மைதா மாவுல மைசூர் போண்டா செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மைசூர் போண்டா செய்ய தேவையான பொருட்கள்: வேல்மார்ட் மைதா மாவு 1 கப், அரிசி அரை கப், நறுக்கிய பெரிய வெங்காயம் 1, நறுக்கிய பச்சை மிளகாய் 1, ஜீரகம் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல 1 கப் மைதா மாவு, அரை கப் அரிசி மாவு, நறுக்கிய வெங்காயம், ஜீரகம், மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதுதான் பதம். இப்படி வந்தா போதும். அடுத்து அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சூடானதும் கலக்கி வச்சிருக்கிற மாவுல ஒரு கரண்டி எண்ணெயை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் மாவு கையில ஒட்டாம ஈஸியா வரும். இப்போ கொதிக்கிற எண்ணெயில கொஞ்சமா மாவை கையில எடுத்து ஒவ்வொன்றா இதே மாதிரி போடுங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு திருப்பி போடுங்க. அப்பதான் ஈவனா அவியும். 2 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. பாருங்க, இப்படி டார்க் ரெட்டா கலர் மாறும். நல்லா எண்ணெயை வடிய விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சுவையான மைசூர் போண்டா ரெடி ஆயிருச்சு. சாப்பிட இந்த போண்டா டேஸ்டாவும் மொறு மொறுன்னு இருக்கும். 10 நிமிஷத்துல இதை செஞ்சு அசத்தலாம். நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
SVS செய்த பலகாரம். SVS காரம் டேஸ்டியாக மாறும், பாத்திரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள். SVS.